Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட final India versus New Zealand. India வந்து வின் பண்ணியிருக்காங்க. 2013க்கு அப்புறம் ரொம்ப ஏங்கி கிடந்த இந்திய அணிக்கு 2025 Rohit Sharma தலைமையிலான அணியில வந்து கப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் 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 ஈஸ்வர். என்ன நீங்க அப்படியே சோர்ந்து போய் பேசிட்டு இருக்கீங்க? India ஜெயிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு ஆரம்பிங்க குதூகலமா. திரும்ப தோத்துட்டு போன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
அதுவும் குவார்டர் ஃபைனல் தோத்துட்டு போன ஒரு டீமை பத்தி பேசுற மாதிரி பேசுறீங்க. சும்மா தெம்பா உட்காந்து பேசுவீங்களா? வாங்க.
ஓகே சார், India அந்த கப்பை ஜெயிச்சிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்ததுதான்.
அப்படி பேசுங்க.
இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருந்தது உங்களுக்கு? நெக் டு நெக் போனச்சா இல்ல லோ ஸ்கோரிங் மேட்ச் அப்படிங்கறதுனால அந்த குறைவா இருந்ததா?
நல்ல மேட்சா இருந்தது. நல்ல டாஸ் India தோத்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், India வுக்கு ரொம்ப நல்லதுங்கிறது அவங்க டாஸ் தோக்கணுங்கிறது தான். ஏன்னா என்ன எடுக்கணும், பேட்டிங் எடுக்கணுமா போலிங் எடுக்கணுங்கிற டைலமா இல்லாம எது வருதோ அதை எடுத்துட்டு ஆடலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா India வுக்கு நல்லது. ஏன்னா சேஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட போலிங் இருக்கு, பேட்டிங் இருக்கு. அவங்களுக்கு செகண்ட் போலிங் போட்டு பண்டில் அவுட் பண்ணோம்னா கூட போலிங் இருக்கு. அதனால டீம் நல்லா பேலன்ஸா இருக்கிறதுனால எதுவா இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி India டாஸ் தோத்தாங்க, ஃபீல்டிங் தான் கிடைச்சது. பியூட்டிஃபுல்லா போட்டாங்க. 250ல New Zealand ஐ ஸ்டாப் பண்றதுங்கிறது அந்த 50 ஓவர்ல, அதுவும் after that rousing start Rachin ரவீந்திராவும் young and young கொடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் கொடுத்ததுக்கு அவங்கள ஒரு 250க்குள்ள அமுக்க முடியுங்கிறது நம்ம யாரும் எதிர்பார்க்கல.
William
சூப்பராக போட்டாங்க இந்தியன் போலர்ஸ், பிரமாதமா போட்டாங்க. ஆஸ் யூஷுவல் Rohit சர்மாவோட கேப்டன்சி ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸப்ட் ஒரே ஒரு சின்ன எல்லாருமே கொஞ்சம் உருவத்தை தூக்கியிருப்பாங்க வருண் சக்கரவர்த்தியை ஒன் சேஞ்ச் கொண்டு வந்ததுக்கு. But still end of the day everything went well, everything prove to be right.
Mohammed Shami Rachin ஓட கேட்சை மிஸ் பண்ணதுக்கு அப்புறமா பவர் பிளேல இந்த வாட்டி ரொம்ப சீக்கிரமாவே வருணை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அவர் வந்தோடனே அவர் கையில பாலை கொடுத்தாலே நான் உனக்கு விக்கெட் எடுத்துறேன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாரு. நீங்க ஆல்ரெடி அவருக்காக நிறைய பேசியிருக்கீங்க, அவர் டீம்ல இருக்கணும் அப்படின்னு. அவர் இருக்கிறதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கு டீம்ல?
சூப்பராக இருந்தது. இன்னைக்கு காமிச்சாரு அவர் தான். கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்க, கிளியரா தெரிஞ்சது இல்லை. அதனால அது பியூட்டிஃபுல்லா காமிச்சாரு. வந்த உடனே அந்த ஓவர்ல இவர் ஷமி ரிட்டர்ன் கேட்ச் கொடுத்தது மட்டும் இல்லை, வருண் சக்கரவர்த்தியோட போலிங்ல Shreyas விட்ட அந்த கேட்ச் கூட ரொம்ப ஆஹா, ரெண்டு லைஃப் Rachin உக்கு இந்த மாதிரி ஃபார்ம்ல இருக்கும்போது கொடுத்தா அது எங்க கொண்டு போய் முடியுமோ அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த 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 ரொம்ப பிரமாதமா போகக்கூடிய ஒரு இன்னிங்ஸை வந்து கிளிப் பண்ணாங்க.
Shreyas Iyer. Shreyas Iyer.
பியூட்டிஃபுல்லா இருந்தது. நடுவில் திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி குல்தீப் யாதவ் வந்து டப்பு டப்புன்னு பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுத்து ஒரு மாதிரி ஒரு கலக்கு கலக்கினாரு. ஆஹா, இன்னைக்கு இந்த மேட்ச் இவருக்கு தான் போல இருக்கு, ஒரு 5 ஃபார் எதிர்பார்க்கலாம் திடீர்னு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு மாதிரி செட்டில் ஆகி ஆட ஆரம்பிச்சாங்க. நல்லா இருந்தது. மிடில் ஓவர்ஸ்ல வந்து டைட்டா போட்டாங்க. Axar Patel was very good, ரொம்ப நல்லா டைட்டா போட்டுட்டு இருந்தாரு. நடுவில் ஆனால் விக்கெட் கிடைக்கலே தவிர டைட்டா போட்டுட்டு இருந்தாங்க இந்தியன் ஸ்பின்னர்ஸ். 4 ஸ்பின்னர்ஸும் வந்து அவங்க அவங்க ரோலை பர்ஃபெக்டா பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சம் புருவத்தை தூக்குற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆஹா என்னப்பா இந்த மேட்ச்ல இப்படி வந்து முக்கியமான மேட்ச்ல சொதப்புறாருன்னு தோணுச்சு ஹர்திக் பாண்டியாவோட போலிங்கை பொறுத்த வரைக்கும். ஈவன் பாண்டியா சரி ஷமியை கூட அவங்க கொஞ்சம் அடிச்சாங்க. But Shami bowled well actually. அது வந்து இந்த 4 பேர்கிட்டையும் அடிக்க முடியாததுனால ஷமி போலிங்ல கொஞ்சம் ரன்ஸ் போட்டு போச்சே தவிர ஷமி ரொம்ப பேடா போட்டாருன்னு சொல்ல முடியாது. வேற ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் அவர் சரியா போடலை இன்னைக்கு. அவர் கொஞ்சம் தேவையில்லாததெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. பட் 4 ஸ்பின்னர்ஸ் வந்து பின்னாமினல் ஜாப் பண்ணாங்க. 250க்குள்ள New Zealand ஐ நிறுத்துறதுங்கிறது வந்து பெரிய விஷயங்க. அது பண்ணின உடனே பாதி மேட்ச் ஜெயிச்சாச்சு.
New Zealand ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க பேட்டிங் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தோடனே அவங்க பவர் பிளேல நல்லா தான் பேட் பண்ணிட்டு இருந்தாங்க. 69 ஃபார் 1ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் 11 to 20 over ஆகட்டும், 20 to 30 over ஆகட்டும், அவங்க ஸ்கோரை பார்த்தீங்கன்னா 11 to 20 ஓவரில் 32 ரன்ஸ், 20 to 30 ஓவரில் 34 ரன்ஸ், இந்த மாதிரி அவங்க ரன் எடுக்கிறதுக்கு தவறிட்டாங்களா அந்த இடத்துல?
இல்லை, அது பிச்சு கூட இப்போ India செகண்ட் பேட் பண்ணும்போது கூட கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது. அதாவது அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிச்சு நம்மளால இங்கேருந்து சரியா கணிக்க முடியல. பிச்சில் ஏதோ சம்திங் வாஸ் there. பெரிய அது வந்து ஒரு 280 290 விக்கெட் மாதிரி தெரியல, கொஞ்சம் காம்படிட்டிவ் விக்கெட்டாக தான் போட்டிருக்காங்க அவங்க. Ball was slightly gripping on to the surface அப்படிதான் இருந்தது. பட் வருண் சக்கரவர்த்திலாம் 100, 101, 102 கிலோமீட்டர்ஸ்லாம் போட்டாருங்க. ஸோ அந்த மாதிரி போட்டதும் இருக்கு.
கரெக்ட்.
இவர் குல்தீப் யாதவ் நல்லா தூக்கி போட்டதும் அந்த மாதிரி போலிங்கும் நம்ம பார்த்தோம். பட் என்னமோ அந்த விக்கெட்ல ரன்ஸ் வரல. அது வந்து மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் அவங்க பயந்து ஆடினாங்களா, இந்தியன் பவுலர்ஸ் நல்லா போட்டாங்களா, அவங்க சரியா ஆடலையா அப்படிங்கிறதுலாம் இப்போ வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். பட் 250க்குள்ள India கண்டெயின் பண்ணாங்க New Zealand ஐ. திருப்பி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த விக்கெட்டை எனக்கு நான் என் பார்வையில சொல்ல போனா ஒரு மேக்சிமம் ஒரு 4 விக்கெட்டு, அதிகபட்சமா 5 விக்கெட் மேல India எழுந்திருக்கிறதுக்கு கூடாது. கொஞ்சம் கடைசியில வந்து கொஞ்சம் அந்த ரன்ஸ் சேஸை வந்து இவங்க தனக்கு தானே ப்ரெஷர் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லணும் India.
New Zealand ஐ பொறுத்த வரைக்கும் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பட் ஸ்கோர் போர்டில் இன்னும் ஒரு 20-30 ரன்ஸ் போட்டிருந்தா மேபி கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாமோ?
டெஃபினட்டா 280லாம் அடிச்சிருந்தாங்கன்னா ப்ராபப்ளி New Zealand ஓட மேட்சா இருந்திருக்கும் அது. ஏன்னா இப்ப இவங்க
அதை எந்த இடத்துல தவற விட்டாங்க New Zealand?
மிடில் ஓவர்ஸ்ல அவங்க சரியான அந்த அந்த மொமெண்டம் சரியா பர்டிகுலர்லி இந்த பிலிப்ஸ் ஆடின பீரியட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பீரியட்ல பிலிப்ஸ் வந்து தான் மட்டும் ஆடிட்டு இருந்தாரு தவிர மிச்சைல் அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆடினது வந்து ரொம்ப கொஞ்சம் அந்த இடத்துல எந்த இடத்துல கியர் சேஞ்ச் பண்ணணுமோ அங்க பண்ண தவற விட்டாங்கன்னு தான் தோணுது.
Phillips and Mitchell.
பிரேஸ்வெல் வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் இறங்கிட்டு Santner வந்து இந்த லேட்டர் ஆர்டர்ல வந்து ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஒரு இம்பர்டஸ் கொடுக்குற ஒரு ஆளு. பட் இந்த இன்னைக்கு அவ்வளோ பிரமாதமா அவரால் ஆட முடியல பேட்டிங்ல. India, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், Indian spinners bowled very well.
Daryl மிச்சலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேக் டு பேக் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா அவர் வந்தாரு. கிட்டத்தட்ட 101 பால்ல தான் அவரால் 63 ரன் அடிக்க முடிஞ்சது. அதுவும் கடைசியில பாத்தீங்கன்னா 50 ரன் கடந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு செகண்ட் ஃபோரே அவரால் அடிக்க முடிஞ்சது. அவர் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணி விளையாடி இருக்கணும்ல.
அவர் வந்து கொஞ்சம் மிடில் ஓவர்ஸ்ல வந்து கொஞ்சம் கியர் சேஞ்ச் பண்ணியிருக்கணும். அந்த மிஷேல் அண்ட் பிலிப்ஸோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் அவங்களோட அந்த மொமெண்டத்தை கெடுத்த மாதிரி தான் தோணுச்சு. Although it was a good partnership, but அந்த பார்ட்னர்ஷிப் எந்த ஒரு இம்பர்டஸ் கொடுத்துருக்கணுமோ, எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த டீமை உயர்த்தி இருக்கணுமோ அது அவங்க பண்ணல in terms of run scoring.
இப்போ இந்தியன் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்பின்னர் உங்களை ரொம்ப ஈர்த்ததா நினைக்கிறீங்க நீங்க?
ஓவராலா எல்லாருமே நல்லா போட்டாங்க. நான் தான் சொன்னேன், விக்கெட்டே எடுக்காட்டா கூட Axar Patel bowled very well. Jadeja அவரோட ஓன் ஸ்டைல்ல காலில் கொண்டு சறுக்கு சறுக்குன்னு ஏத்துனாரு. கொஞ்சம் யாரு நான் வந்து இன்ஃபேக்ட் நான் போன இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன், கிவன் அ சான்ஸ் என்கிட்ட அந்த பவரை கொடுத்தா எனக்கு வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் டவுட் எனக்கு குல்தீப் மேல இருக்கு, அவருக்கு பதிலாக வாஷி கூட ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்தது. ஆனா என்னன்னா நீங்க குல்தீப் வந்து proved me wrong. I am very happy that I been proved wrong. அவர் வந்து பியூட்டிஃபுல்லா போட்டாரு, பால் தூக்கி போட்டார், அழகா லேண்ட் ஆச்சு அவருக்கு. அந்த ரெண்டு விக்கெட் வந்து கொஞ்சம் டக்குன்னு அந்த கேமோட காம்ப்ளெக்ஸ் மாத்திச்சு. இன்ஃபேக்ட் அந்த ரெண்டு விக்கெட் அவர் எடுக்கலைன்னா அவங்க probably they would have gone on higher higher கியர்ல போயிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஓவருக்கு 4-5 ரன்லாம் கம்ஃபர்டபுளா அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
கரெக்ட்.
மிடில் ஓவர்ஸ்ல ரன்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கும். அவர் நான் அந்த ரெண்டு விக்கெட் பேக் டு பேக் எடுத்தது, வருண் சக்கரவர்த்தி எடுத்து கொடுத்த அந்த ஒரு விக்கெட், அந்த 3 விக்கெட் டப்புன்னு விழுந்த உடனே அவங்க டக்குன்னு திடீர்னு பயந்து போய் ஷெல்குள்ள போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேர்னிங் பாயிண்ட்.
அப்ப அப்படியே இந்தியாவோட பேட்டிங்க்கு வருவோம். Rohit Sharma அண்ட் சுப்மன் Gill. Rohit Sharma இருக்கிற வரைக்கும் இந்த மேட்ச் வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல முடிஞ்சிரும்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் ஆனா அதுக்கப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறமா அப்படியே டோட்டலா New Zealand கேம்குள்ள வந்துட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதுதான் எனக்கு தெரிஞ்சு one of the best innings Shreyas Iyer ஆடினது இன்னைக்கு. நான் வந்து Shreyas ஐயர் இன்னையோட அவரோட டேவா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் பேசியிருந்தேன். அதே மாதிரி பியூட்டிஃபுல் இன்னிங்ஸ் ஆடினார். அதாவது ஒன் டே கிரிக்கெட்ல ஒரு டார்கெட்டை 250ங்கிற டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது டென்ஷனே இல்லாம ஆடணும், டென்ஷனே இல்லாம ஆக்குப்பை பண்ணணும் கிரீஸ் அப்படின்னா சிங்கிள்ஸ் தான் ஒரே வே அவுட். அதை வந்து பிரமாதமா ஆடினார் இன்னைக்கு. ஒன் டே கிரிக்கெட் எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் ஆடினாரு. பட் திடீர்னு அவருக்கு என்ன எந்த பேய் உள்ள பூந்துதோ தெரியல, திடீர்னு ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அடுத்த பால் தூக்கி ஒரு கேட்ச் கொடுத்தாரு, அது கேட்ச் விட்டாங்க, சிட்டரை விட்டாரு அவரு. அதுக்கப்புறம் அவர் வந்து வேற மூடு போயிட்டாரு. அவரு அவுட் ஆயிட்டு போறோம் போதும்பா அப்படிங்கிற மாதிரி திடீர்னு அவர்கிட்ட அந்த கலர் மாறிடுச்சு. யார் கொடுத்த சாபமோ என்னவோ தெரியல. அந்த மாதிரி அது வரைக்கும் ஒரு பியூட்டிஃபுல் ஆன இன்னிங்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. அவரும் அக்ஷர் பட்டேலும் பிரமாதமா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அக்ஷர் பட்டேல் ஆல்சோ நீங்க அவருக்கு நம்ம திருப்பி திருப்பி பேசுறோம், ஒரு போலரை ப்ரமோட் பண்ணினா அவர் எப்படி ஒரு பேட்ஸ்மேனா ஆக முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு காரணம், இது ஒரு எக்ஸாம்பிள். நான் அவரோட பேட்டிங்ல குறை சொல்லல, ஒரு போலரை பேட்ஸ்மேனா நீங்க கன்வெர்ட் பண்ணா எப்படி இருப்பாருங்கிறதுக்கு உதாரணம். அதே இடத்துல ஒரு பேட்ஸ்மேன் ஆடி இருந்தா எப்படி இருந்திருக்குமோ அது வேற. இப்ப சப்போஸ் அந்த இடத்துல இப்பவும் சொல்றேன், கேஎல் போயிருந்தா கேஎல் பின்னாடி வந்து ஆடின கேம், அவர் வரும்போது 41 பால் 42 பால்ல 42 ரன் வரணும், ரன்ன பால் வேணும். அவரோட ஐடியல் பொசிஷன் கேஎலுக்கு. அவர் பாடு தள்ளி தள்ளி ஆட ஆரம்பிச்சார். திடீர்னு தூக்கி ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அது எங்க தேவையோ அந்த இடத்துல பண்ணாரு, பிரமாதமா அந்த பேஸ் பண்ணாரு அந்த இன்னிங்ஸை. இதுதான் இது. அந்த இடத்துல நீங்க ஐயர் இருக்காங்க, Shreyas ஐயர் இருக்கும் போதே கேஎல் போயிருந்தாருன்னா ப்ராபப்ளி இந்த 1 or 2 wickets நம்ம விட்டு கூட இருந்திருக்க மாட்டோம். KL Rahul உம் Shreyas ஐயரும் ஐயர் விட்டுருந்த அவுட் ஆயிருந்தா கூட அடுத்து வர பாண்டியாவை ஈவன் அக்ஷர் வந்திருந்தா கூட டப் டப்பு 4 அடி அடிச்சுட்டு முடிச்சுட்டு போயிருப்பாங்க. தேவையில்லாத ஒரு பேர்டனை நம்ம மேல ஏத்தினதுக்கு அதுவும் ஒரு காரணம். இதை நான் சொன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. I still stick to my point.
Rohit Sharma மேல நிறைய கேள்விகள் இருந்தது. அவர் வந்து இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025ல இந்திய அணிக்காக கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. பட் இருந்தாலும் அவர் பேட்டிங்ல நிறைய கேள்விகள் இருந்தது. இன்னைக்கு அதை எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ணாரு அவரு?
அவர் பேட்டிங்ல என்னைக்குமே கேள்வி இருந்தது இல்லை ஈஸ்வர். அவரோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு கேள்வி இருந்தது? அவரோட ஸ்கில்லை பத்தியோ டேலண்ட்டை பத்தியோ கேள்வி இருந்ததா? அவரோட டெம்பரமெண்ட்டை பத்தி தான் கேள்வி இருந்தது. அவர் ஆடுற அந்த அப்ரோச்சை பத்தி தான் கேள்வி இருந்தது. பட் இன்னைக்கும் அந்த அப்ரோச் இருந்தது.
நீங்களுமே சொல்லியிருந்தீங்க.
இன்னைக்கும் அந்த அப்ரோச் இருந்தது. அது அன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா சக்சஸ் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் ஃபெயில் ஆயிடுச்சு, இன்னைக்கு சக்சஸ் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் வித்தியாசம். இன்னைக்கு என்ன ஃபர்ஸ்ட் பால் ரெண்டாவது பால் தூக்கி கண்ட்ரில விட்டாரு, தூக்கி ஒரு சிக்ஸ். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். அதுக்கப்புறம் கண்ணப்பின்னு பேட்ல பட ஆரம்பிச்சிருச்சு பால். இவ்வளவு நாள் படல. இதுதான் வித்தியாசம். பெரிய நீங்க ஆனா ஒண்ணு, ஒரு 50க்கு அடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து டக்குன்னு அவர் மனசுக்குள்ள ஒரு 100 மனசுக்குள்ள வந்துடுச்சு. சரி ஆடி அப்படி இப்படி மெதுவா ஆடி ஒரு 100 அடிச்சுக்கலாம், அப்படியே நம்மளே இந்த இன்னிங்ஸை முடிச்சுட்டு போலாங்கிற மாதிரி தான் ஆடினாரு. தேவையில்லாம அந்த கடைசியில அந்த அவுட் வந்து பாவம் பேத்தட்டிக்கா போச்சு. அவர் he deserved a century today.
Santner அவரோட கேப்டன்சி எந்த அளவுக்கு இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு ஒரு 10 ஓவர்
நல்லா பண்ணியிருக்காரு. நான் அன்னைக்கே சொன்னேன், சாண்ட்னரோட கேப்டன்சி நீங்க பாக்கணும்னா ஆப்போனன்ட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான். இன்னைக்கு நல்ல ஆப்போனண்ட்டுக்கு அகேன்ஸ்டா அவர் நல்லா ப்ரூவ் பண்ணாரு. Till the last minute fight பண்ணாங்க. அந்த கடைசியில ஒரு 4 ரன் அடிக்கணும்னு இருக்கும்போது கூட சில பேர் இந்தியன் சப்போர்ட்டர், சில பேர் வயிற்றுல பட்டர்ஃப்ளை ஓடி இருக்கும். அது உண்மையை ஒத்துக்கணும். எந்த நிமிஷமும் என்ன வேணாலும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வல்னரபிலிட்டி இருந்தது அந்த இடத்துல. அது ஏன்னா அது அந்த அளவுக்கு வந்திருக்கு, சுச்சுவேஷன் வந்திருக்குன்னா அதுக்கு சாண்ட்னரோட கேப்டன்சி ஒரு ரீசன். ரொம்ப நல்லா பண்ணினார் ஆக்சுவலா. அவருக்கு கிரெடிட் கொடுக்க வேண்டியதுதான் சார் கேப்டன்.
ஓவராலா New Zealand பவுலிங் யூனிட் எப்படி பாக்குறீங்க நீங்க? அண்ட் then mat Henry இல்லாதது எவ்வளவு பெரிய இழப்பா இருந்திருக்கு New Zealand க்கு?
ஹென்றி இல்லாத பெரிய இழப்பாக தான் தெரிஞ்சுது. அன்பார்ச்சுனேட்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. ப்ராபப்ளி ஹென்றி இருந்து ஒரு 4-5 விக்கெட் எடுத்திருந்தா மேபி ஒரு மேன் ஆஃப் the சீரீஸுக்கு ஒரு கண்டென்டர் அவர். அன்பார்ச்சுனேட்லி இதெல்லாம் வந்து ஒன்றும் தவிர்க்க முடியாத விஷயங்கள் நடந்துடுச்சு அது. பட் New Zealand ஐ பொறுத்த வரைக்கும் கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த டீம்ல வந்து 4 ஸ்பெஷலைஸ்டு ஸ்பின்னர்ஸ் இல்லாட்டாலும் அவர் கிட்ட 4 ஸ்பின்னர்ஸ் போட்டாங்க இன்னைக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவு 9 ஓவர் போட்டாரா 10 ஓவர் போட்டாரா Rachin?
ரச்சின்லாம் 10 ஓவர் கம்ப்ளீட் பண்ணிட்டார் சார்.
பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல அது ஸோ நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா அந்த 4 ஸ்பின்னர்ஸ் போட்டிருக்காங்க.
10 ஓவர் 47.
அங்கே 4 ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டாங்க, கண்ட்ரோல்டா போட்டாங்க. நீங்க கடைசி வரைக்கும் உங்க மனசுல பயத்தை விதைச்சாங்கல்ல, அது வந்து அவங்களோட கிரெடிட் தானே நீங்க சொல்லணும்.
கரெக்ட்.
ஏன்னா நடுவுல வந்து அவர் பேசர்ஸ் கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்ணி உங்களை வந்து ஆஃப் the hook விடவே இல்லை. Santner பாத்தீங்கன்னா அவர் பெரிய ரெக்கக்னைஸ்டு ஸ்பின்னரா இல்லாட்டா கூட அந்த ஸ்பின்னரை வந்து கண்டினியூ பண்ணார். Rachin மாதிரி ஒரு ஆளை கூட கண்டினியூ பண்ணாரு. உங்களுக்கு India மேல ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாரு. நல்ல மேட்சுங்க, சூப்பரா இருக்கு மேட்ச்.
Okay sir. இந்த ஓவராலா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பத்தின டிஸ்கஷன் நம்ம அடுத்தது பண்ண போறோம். அதை பத்தி இந்த ஓவராலா இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, எந்த டீம்லாம் எப்படிலாம் பண்ணாங்கிறத பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம் சார். இந்த மேட்சோட அனலைஸை கொடுத்ததுக்கு, ஒரு நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம், இந்த போஸ்ட் மேட்ச் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்ஸு, அந்த man of the match, man of the series, அதை பற்றிலாம் நாங்கள் பேசலன்னு நினைக்காதீங்க. கடைசி பால் போட்ட 5வது நிமிஷம் இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் டிவியில் என்ன நடந்துட்டு இருக்கு, கிரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. அந்த விஷயத்த இப்போ ஈஸ்வர் சொன்ன மாதிரி நாளைக்கு பேசிக்கலாம். Thank you,
Okay, thank you, thank you sir. நன்றி sir.
thank you, bye bye.